எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. Agathiyar rasi palan அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த 2024 தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவரு இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை 28:22 மணிக்கு மாலை 5 மணி 1 நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்களே, வரக்கூடிய குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோங்க. பொதுவா சந்திரனை ராசி நாதனாகவும் ஆட்சியாளராகவும் கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களே, நீங்க எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
தொழில் ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தைரிய ஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம், சப்தம ஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் இந்த டைம் பார்க்க போகிறாருங்க. அப்போ கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குரு பெயர்ச்சியில் நீங்கள் சுறுசுறுப்புடன் இந்த வருஷம் பணியாற்றுவீங்க. உங்கள் சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. உங்கள் பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒற்றார் உறவினர்கள் நண்பர்களுடன் சுமூகமான உறவு தொடருங்க. அதோட உடல் உபாதைகள் உங்களுக்கு இருந்தது நீங்குங்க. எதிர்பாராத புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க. இதனால் உங்களுக்கு கூடுதல் வருமானமும் கிடைக்க போகுதுங்க. சமூகத்தில் உள்ள செல்வாக்கு மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயருங்க. உங்களின் நேர்மையான நடத்தையை அனைவருமே பாராட்டுவாங்க. அதோட உங்களின் விவாத திறமையும் மேலும் அதிகரிக்குங்க. முக்கியமான விவாதங்களில் உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்குங்க. அடுத்ததா உங்களுடைய தத்துவ ஆராய்ச்சிகளில் மன ஈடுபாடு கொண்டு மேம்படுவீங்க. அடுத்ததா உங்களின் செயல்களை முறைப்படுத்தியும் வகைப்படுத்தியும் அதை நீங்கள் காரியத்துடன் செஞ்சு முடிப்பீங்க. விருப்ப வெறுப்பமின்றி அனைவருக்கும் உதவி செய்வீங்க. நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் சாதனை புரிவீங்க. புதிய வாகனங்களை வாங்கி குடும்பத்துடன் மகிழ்வீர்கள். உங்களின் தேவைகளை எளிதாக பூர்த்தியாக்குவீர்கள். உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வழக்குகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீதிமன்றத்துக்கு போகாம நீங்களே சமாதானம் செய்து முடிச்சு வைக்குவீங்க. அதோடு இல்லாமல் உங்கள் மேலே அபாண்டமாக பழி சுமத்தினவங்க உங்கள் மேலே பழி சுமத்தந்து தவறு தான் அப்படின்னு மனதார உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. தெய்வ பலத்தால் மற்றவர்கள் செய்ய முடியாத காரியத்தையும் நீங்கள் செய்து சாதனை செய்வீங்க. குல தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதனால வெளியூர் சுற்றுலா சென்று வருவீங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய செயல்களில் அஸ்திவாரம் போட போறீங்க. உறவினர் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. உங்களுடைய வீட்டில் திருடு போன பொருட்கள் நிச்சயமாக உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. அதோடு இல்லாமல் சமுதாயத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு ஊந்து சக்தியாக அமையுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி சுலபமாக நிறைவு பெறுங்க. அதே போல் உங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் நீங்கள் கடகம் ராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உறுதியின்றி செஞ்சிருப்பீங்க. அந்த விஷயம் இப்போ நிரந்தரமாக நடக்க போகுதுங்க. அடுத்ததாக சில அனாவசியமான செயல்களுக்கு உங்களுடைய கைப்பொருட்கள் இழந்த நிலை மீண்டும் மாறுபடுங்க. அடுத்ததாக உங்களுடைய சகோதரர் சகோதரிகளின் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அவர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சு நினைச்சு சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடுங்க. அப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தானாகவே விலகி விடுங்க. உங்களின் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மேலும் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உத்தியோகஸ்தர்கள் தங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள் இனம் கண்டு விலகுவாங்க. வேலை பளு அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடித்து நல்ல பெயரை வாங்குவீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களின் கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் நிறைவேறுங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயருங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வியாபாரத்தில் திட்டமிட்ட வேலைகளை கடுமையாக செஞ்சு உழைப்பீங்க. அடுத்ததாக கால தாமதம் ஏற்பட்டாலும் உங்களின் செயல்பாடுகளில் வெற்றியை காண்பீங்க. ஆனாலும் உங்களுடைய நண்பர்கள் கூட்டாளிகளிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஆகையால் நீங்கள் புதிய முதலீடுகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அரசியலில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு அந்தஸ்தில் சிறிது குறைபாடுகள் உண்டாகலாங்க. ஆகவே நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொண்டர்களின் இருமுகத்தை பார்த்து நீங்கள் கோபமடையாமல் உங்களுடைய கடமைகளை செஞ்சு வர்றது நல்லதுங்க. பேச்சில் கண்ணியம் குறையாமல் கவனமாக இருப்பதும் நல்லதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் புதிய ஒப்பந்தங்களை செய்வீங்க. அதே சமயம் எதிர்பார்த்த புகழும் பாராட்டுகளும் மதிப்பும் நிச்சயமாக கிடைப்பதில் உங்களுக்கு காலதாமதம் ஏற்படுங்க. பொறுமையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாங்க. போக போக உங்களுக்கு சாதகமற்ற நிலைமைகள் மாறிவிடுங்க. அடுத்ததாக கடகம் ராசி பெண்களுக்கு புத்தாடை அணிகலன்கள் வாங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைவீங்க. கணவரிடம் எதிர்பார்த்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காதுங்க. பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையுங்க. அடுத்ததாக கடகம் ராசி மாணவ மாணவியர்களுக்கு நீங்க கல்வியில முனைப்புடன் செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. திட்டமிட்ட வேலைகளில் பதட்டமின்றி ஈடுபாடு செய்யும் போது வெற்றி நிச்சயங்க. அதே சமயம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஆசிரியர்களிடம் நல்ல மதிப்பு பாராட்டு கிடைக்குங்க. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை நீங்க பெறுவீங்க. பயணம் செல்ல சில நேரம் நேரிடலாங்க. மனதுக்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாங்க. பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குங்க. உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது மிகவும் நல்லதுங்க. ரகசியங்களை கையாளுவதில் உங்களுக்கு கவனம் தேவைங்க. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி தருங்க.
எதிர்பார்த்த வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேருங்க. சிலருக்கு நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவு பெறும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய லட்சியங்கள் நிச்சயமாக கைகூடுங்க. மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்குங்க. எங்கும் எப்போதும் நிதானம் தேவைங்க. அடுத்ததாக கடகம் ராசியில் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நீங்க எடுக்க போகிற ஒவ்வொரு ஆர்டர்களிலும் கவனம் தேவைங்க. அப்படி கவனத்துடன் இருந்தால் உங்களுக்கு லாபம் உண்டாகுங்க. கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. சிறு சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அது மீண்டும் மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்த்து கொள்ளலாங்க. சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாங்க. உழைப்புக்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைக்கலாங்க. மன தைரியத்தால் உங்களுக்கு வெற்றி காண்பீங்க. பொறுப்புகள் மேலும் அதிகரிக்குங்க. உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனைகள் நிச்சயம் குறையுங்க. வீண் அலைச்சல்கள், வீண் பயம் உங்களுக்கு குறையுங்க. அடுத்தவர்கள் உங்களுக்கு செய்யும் இடையூறுகளால் உங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி அதில் வெற்றி காண்பீங்க. அடுத்ததாக கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எடுத்த காரியங்கள் எப்படியும் நீங்க செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாக்குவீங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்கும் நிலை நேரிடலாங்க. அடுத்ததாக நீங்க திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. அதே போல பெரியவர்களின் பாசம் உங்களுக்கு கிடைக்குங்க. வாகனம் யோகம் உங்களுக்கு உண்டாகுங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய வாக்கு வன்மையால் சிறப்பாக உங்கள் தொழிலும் வியாபாரமும் நடக்குங்க. அதே போல் தடைப்பட்டு இருந்த பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகுங்க. புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. கடக ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்கள் உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சாதுர்த்தியத்தால் மேலதிகாரிகளின் கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல பேரும் எடுப்பீங்க. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு மேலும் சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. கடகம் ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மனை இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் ஃபோட்டோவை வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்பட்டு உள்ள ஏற்பட போக உள்ள எல்லா துன்பங்களையும் அம்மன் போக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குங்க. மேலும் இன்னும் சிறப்பான பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சால் இன்னும் என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், கடகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புற்று அம்மன் ஆலயத்துக்கு போங்க. அங்கே நீங்கள் வேப்பிலை தோரணம் கட்டி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யுங்க, வணங்கி வாங்க.
உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காணலாங்க. அதே போல் நீங்கள் தினந்தோறும் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ கற்பாய நம, ஓம் ஸ்ரீ கற்பாய நம, ஓம் ஸ்ரீ கற்பாய நம அப்படின்னு இந்த மந்திரத்தை தினந்தோறும் 6 முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு புது மாற்றத்தை உண்டாக்குங்க. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 7. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திரன் ஓரை, சுக்கிரன் ஓரை, குரு ஓரைங்க. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு மற்றும் தெற்குங்க. அதே போல் கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. ஆகையால் கடகம் ராசிக்காரர்களை இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்றதுக்கு 100% வாய்ப்பு உண்டுங்க. ஆகையால் நீங்கள் எதுக்கும் துவண்டு போகாமல், கவலையும் படாமல் உங்கள் வழியில் உங்கள் பாதையில் நீங்கள் போயிட்டே இருங்க. நிச்சயமாக வெற்றி உண்டாகுங்க. எல்லாம் நல்லதுக்கே, நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் Agathiyar rasi palan சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.